Praise the Lord. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார் என்று. ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தேவனும் பரிசுத்த ஆவியானவரும் இந்த மூவரும் ஒரே நபர்தான். ஆனால் நமக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேதத்தில் ஒவ்வொரு இடத்தில் தேவன் என்றும் இயேசு கிறிஸ்து என்றும் பரிசுத்த ஆவியானவர் என்றும் நாம் வாசிக்கிறோம். அதாவது நமக்கு புரிய வேண்டும். இங்கே கூட தேவன் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினார் என்று சொல்லுகிறதற்கான அர்த்தம், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழும்போது தேவன் நம்மையும் உயர்த்துவார் என்பதை காண்பிக்கும் பொருட்டு, அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் இங்கே தேவன், இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் என்று நமக்கு தனித்தனியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் என்னவென்று பார்த்தோம்னா, இந்த மூவரும் ஒரே நபர் தான். நாம் எப்படி ஒரே நபராக இருந்தும் ஆவி, ஆத்மா, சரீரம் என்று அறியப்படுகிறோமோ, அதே போலதான் தேவனும் ஒரே நபராக இருந்தும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று அறியப்படுகிறார். அப்ப இந்த வசனத்தில் நமக்கு என்ன புரிய வைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம்னா, ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி என்று. ஆதலால் என்றால் அதனால். ஆமென். எதற்காக தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினார் என்று பார்த்தோம்னா, இதற்கு முன்பாக இருக்கும் வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆமென். இங்கே மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் என்று சொல்லப்பட்டதற்கான காரணம், ஆண்டவருக்கு மரணம் என்பது கிடையாது. ஆனால் தேவன் குறித்திருக்கிற காலம் வரைக்கும் இந்த உலகத்தில் அவர் இருந்து நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு மரிக்க வேண்டும். அதாவது ஆண்டவர் மனுஷ ரூபமாய் இந்த உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நமக்காக பலியாகி மரிக்க வேண்டும். இதுவே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அந்த மரணத்தை குறித்து தான் இங்கே நாம் வாசிக்கிறோம். மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று. ஆமென். அப்போ இயேசு கிறிஸ்துவை தேவன் உயர்த்தியதற்கான காரணம், அவர் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆமென். தேவனுடைய சித்தம் என்னவோ அதுவே இயேசு கிறிஸ்துவின் சித்தமாய் இருந்தது. தேவன் என்னெல்லாம் சொல்லுகிறாரோ, என்னெல்லாம் அவர் சித்தம் வைத்திருக்கிறாரோ அதையெல்லாம் கேட்டு நிறைவேற்றுகிறவராய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தார். அதே போல தம்மை தாமே அவர் தாழ்த்தினார். அதாவது தாழ்த்துகிறது என்றால், இனி நான் அல்ல, நீரே எனக்குள் பிழைத்திருங்க, என்னை நடத்துங்க என்று சொல்லுவதற்கான அர்த்தம். இதைதான் பேதுரு அவர்களும் சொல்கிறார். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று. ஆமென். இங்கே தேவனுடைய கரத்தில் நாம் அடங்கியிருப்பது எதை காண்பிக்கிறது என்று பார்த்தோம்னா, நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கிறோம். அதே போல நம்மை நாமே ஆண்டவருக்கென்று தாழ்த்துகிறவர்களாய் இருக்கிறோம். ஆமென். ஆண்டவரே, என்னுடைய சித்தம் எதுவுமே கிடையாது, உம்முடைய சித்தம் எதுவோ அதன்படியே நடத்துங்க என்று நாம் வாழ்வதாய் இருக்கிறது. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இதை தான் நமக்கு சொல்கிறார். என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று. ஆமென். இங்கே பார்த்தோம்னா, ஏசப்பா தேவன் என்னை உயர்த்துவார், அதனாலே நான் அவருக்கு கீழ்ப்படிந்தவராக இருக்கிறேன், என்னை நானே தாழ்த்துகிறேன் என்று சொல்லவில்லை. அவர் என்ன சொல்கிறார் என்றால், தேவனுடைய சித்தத்தின்படி செய்வதே என்னுடைய சித்தமாக இருக்கிறது, அதற்காக தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதாவது இங்கே ஒரு உயர்வுக்காக தேவனிடத்தில் அவர் இருந்து அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்யவில்லை. ஏசப்பாவினுடைய எண்ணமே எப்படி இருக்கிறது என்றால், பிதாவே, உமக்கு பிரியமானபடி உமக்கு சித்தமானபடி மாத்திரமே நான் வாழ்வேன் என்று அவர் இருக்கிறார். இப்படி நாம் வாழும்பொழுதே நம்முடைய தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அதாவது நாம் எல்லோருக்காகவும் ஒரு உயரத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். தாவீது ராஜாவும் அதை தான் சொல்கிறார். அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் என்று. ஆமென். அதாவது தாவீது ராஜாவுக்கு எது உயர்தலமோ அதில் அவரை நிறுத்துகிறார். இன்னும் சொல்ல போனோம்னா, தேவன் என்னென்னலாம் தாவீது ராஜாவுக்கு குறித்திருக்கிறாரோ அதுவே தாவீது ராஜாவினுடைய உயர்வாய் இருக்கிறது. ஆமென். இதே போலதான் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய உயர்வு எது என்று பார்த்தோம்னா, பிதாவினுடைய சித்தத்தின்படி நாம் வாழுகிறதே, நம்முடைய தேவன் நமக்கென்று என்னெல்லாம் குறித்திருக்கிறாரோ அதுவே நம்முடைய உயர்வாய் இருக்கிறது. ஆமென். ஆகையால் நாமும் நம்முடைய தேவனுடைய கரத்திற்குள் அடங்கி அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாய் இருப்போம். நம்முடைய தேவனே நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆகையால் நாமும் ஒரு உயர்வுக்காக தேவனிடத்தில் கீழ்ப்படிந்தவர்களாக இராமல் அவர் என்னுடைய தேவன், அவர் என்னுடைய பிதா, அவருடைய சித்தத்தின்படி செய்வதே எனக்கு பிரியம், எனக்கு இஷ்டம் என்று சொல்லிட்டு தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செய்வோம். இப்படி நாம் அவருக்கென்று எல்லாவற்றையும் செய்யும்போது தேவனே அதை கண்டு நம்மை உயர்த்துவார். ஆமென். ஆகையால் ஒரு உயர்வுக்காக கிடையாது, தேவன் நம்மேல் வைத்த அன்புக்காக அவருடைய சித்தத்தின்படி நாம் வாழ்வோம். ஒரு உயர்வுக்காக கிடையாது, தேவன் நிமித்தம் நாம் மரண பரியந்தமும் அவருக்கு கீழ்ப்படிந்தவராயிருந்து நம்மை நாமே தாழ்த்துவோம். அதாவது ஒரு உயர்வு கிடைக்கிற வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்தார் என்று இங்கே சொல்லப்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவன் அவரை உயர்த்தும் வரைக்கும் அவருக்கு கீழ்ப்படிந்தவராயிருந்து தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லப்படவில்லை. மரண பரியந்தமும் அவருக்கு கீழ்ப்படிந்தவராயிருந்து தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசப்பா ஒரு உயர்வு கிடைத்தவுடனே ஆண்டவரை விட்டு போகவில்லை. மரண பரியந்தமும் அவர் உண்மையாக இருந்தார். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து நம்மை நாமே தாழ்த்துவோம். நம்முடைய ஆண்டவரே நம்மை உயர்த்துவார். ஆமேன்.